மீது லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை இயக்குநர் அலுவலகத்துல நாங்க புகார் கொடுத்திருந்தோம். அந்த புகார் சம்பந்தமாக இன்று எங்களை வந்து விசாரணைக்காக அழைச்சாங்க. அந்த விசாரணையில சவுக்கு சங்கர் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நாங்க இங்க சமைச்சிருச்சு சமைச்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். சவுக்கு சங்கர் மீது அந்த நாங்க நாங்க முன்வைத்த குற்றச்சாட்டு வந்து உண்மையை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கிறேன்னு எங்க கிட்ட வந்து உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு விசாரணை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறேன். தொடர்ச்சியா யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெண்களை குறித்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறித்தும் அமைச்சர் பெருமக்கள் குறித்தும் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம தொடர்ச்சியாக தினந்தோறும் அவதூறுகளையும் இழிவாக பேசி அவதூறுகளை வந்து பரப்பிட்டு இருக்காரு. இதுவே சவுக்கு சங்கர் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரா இருக்கும்போது இதே போல தொடர்ச்சி அவதூறுகளையும் பெண்களை இழிவாகவும் அரசு அதிகாரிகளையும் பேசிட்டு இருந்தாருன்னா இந்நேரம் அவர் உயிராவே இருந்திருக்க முடியாது. ஏன்னா ஒண்ணு சிறையில வச்சு ஜெயலலிதா அம்மையார் அவங்கள முடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதாவது எப்படி சொல்றது, விபத்து போல அவங்கள முடிச்சிருப்பாங்க முடிச்சிருப்பாங்க அதிமுக கவர்மெண்ட்ல. இன்னைக்கு நாலு வருஷமா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம தொடர்ச்சியா ஒரு அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரையும் பெண்களையும் அரசு அதிகாரிகள் குறித்து தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு வந்து இழிவா ஒருமையில பேசிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் அமைதியா இருக்குன்னா ஜனநாயக அமைப்புன்றதுனாலதான் திமுக கவர்மெண்ட் திமுக கட்சி இன்னைக்கு வந்து அவர் எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்நேரம் சவுக்கு சங்கர் வந்து சிறையிலே வச்சு இப்ப குண்டாசுல இருந்துட்டு வெளியே வரப்ப சிறையிலே வச்சு உள்ளேயே வந்து அவரை சாகடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சமூக நீதி காக்குகின்ற இந்த திமுக அரசாங்கம் ஜனநாயக அமைப்புன்றதுனால இன்னைக்கு அவர் வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு எப்படி ஒரு எலி குண்டுல வந்து ஒரு கருவாடு தலைக்காக வந்து மாட்டிக்கினா போல இன்னைக்கு எங்க கிட்ட வந்து மாட்டிருக்கிறாரு. ஏன்னா தினந்தோறும் அவர் போடுற வீடியோக்களை பாத்தீங்கன்னா என்னை குறித்து தொடர்ச்சியா வந்து அவதூறை தான் பரப்பிட்டு இருக்காரு. என்னுடைய இந்த வீரலட்சுமி அகராதியில வந்து ரெண்டு பேருக்கு மன்னிப்பே கிடையாது. ஒண்ணு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு, ரெண்டாவது சவுக்கு சங்கருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்னை ஒருமையில பேசி இழிவா பேசினாரு அவரு. ரெண்டாவது இன்னைக்கு சவுக்கு சங்கர் தொடர்ச்சியா வந்து என் சம்பந்தமா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம எனக்கு மக்கள் மத்தியில இருக்கிற என்னோட நட்பை இருக்க களங்கம் ஏற்படுத்துற வகையில மக்கள் மத்தியில எனக்கு தவறான வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுன்றதுனால இன்னைக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு பெண்ணுன்னு என்னை பார்க்காம இழிவா பேசிட்டு அவதூற பரப்பின்னு இருக்காரு. அதனால வந்து அது சம்பந்தமா அவர் பணி புரிகின்ற காலத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் என்னென்ன சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காரோ அது சம்பந்தமான டீட்டெயில கொடுத்து இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம பல தரப்பட்ட தொலை என்னோட தொலைபேசி எண்ணுக்கு வந்து மக்கள் வந்து தொடர்பு கொண்டு சவுக்கு சங்கர் பேர்ல வந்து இன்னும் ஐநூறு கோடிக்கு மேல வந்து சொத்துக்கள் எல்லாம் வாங்கி அங்கங்க வந்து பதுக்கி வச்சிருக்காருன்றாங்க. அது சம்பந்தமாவும் நாங்க தகவல் வந்து சேகரிச்சுட்டு இருக்கோம்.
சார், நீங்க வந்து சவுக்கு சங்கர் மீது வந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. நேற்று பிரஸ் மீட்ல சவுக்கு சங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை திட்டமிட்டே ஒடுக்குற வேலையை வந்து தமிழ்நாடு அரசு செய்யுதுன்னு சொல்றாரு.
திட்டமிட்டு ஒரு அரசாங்கம் வந்து ஒருத்தரை வந்து பேச்சு சுதந்திரத்தை வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப திட்டமிட்டு அரசாங்கம் வந்து அவரை ஒடுக்குது அப்படின்னா வழக்குகளை மட்டும்தான் போட்டு வச்சிருக்காங்க. அவர் பேசுறதுக்கு சட்டம் வந்து அதுக்கான எல்லா வகையான சட்டத்துக்குள் உள்ள எல்லா பிரிவிலும் அவர் பேசுறாரு. அந்த சட்டத்தின் அடிப்படையில அவங்க மீது வந்து வழக்கு போடுறாங்க. ஏன் அவர் தூக்க மாட்டாங்க? அவர் ஏன் கைது பண்ணி ஏன் சிறைப்படுத்தப்படுறாங்க? திமுக அரசாங்கம், திமுக கட்சின்றது ஒரு ஜனநாயக அமைப்பு, அது ஒரு ஜனநாயக கட்சி. பேச்சு சுதந்திரத்துக்கு அதிகமான வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால அமைதி காக்குறாங்க. அடுத்தவங்களை வந்து வாழ விட்டு பேச விட்டு அவங்க வந்து அழகு பாக்குற கட்சி. அதனால அமைதி. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரை பத்தி அவர் இழிவா பேசுறாரு. முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் பத்தி இழிவா பேசுறாரு. அவங்க குடும்பத்தாரை பத்தி இழிவா பேசுறாரு. அதுக்கு எல்லாமே வீடியோ ரெக்கார்டு அவருடைய இன்ஸ்டாகிராம்ல இருந்து அவருடைய சமூக வலைதள கணக்குலயே எல்லாமே இருக்கு. அப்படி இருந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்காம தானே இருக்காங்க. இன்னைக்கு வழக்கு மட்டும் தான் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப நான் கொடுத்த புகார்ல கூட பாத்தீங்கன்னா இந்த நடிகர் விஜய் அந்த நாற்பத்தோரு பேர் படுகொலை சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல அதுல வந்து வரதராஜன்ற அவர் முன்னாள் ஐஜி, அந்த காவல்துறை முன்னாள் அதிகாரி, அவர் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாங்களே தவிர சவுக்கு சங்கரும் பேசியிருக்காரு, அவர் கைது பண்ணலையே. ஹரிநாடார் போன்றவர்லாம் பேசுறாங்க, அவங்க எல்லாம் கைது பண்ணலையே.
இவ்வளவு குற்றச்சாட்டு அவர் மீது வரும்போதும் ஏன் அவரை வந்து இன்னும் கைது செய்யாம அரசு விட்டு வச்சிருக்கு, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுதான் விட்டு வச்சிருக்காங்க. அதுதான் நான் அரசாங்கத்தையும் கேட்கிறேன். அதாவது தொடர்ச்சியா வந்து ஒரு மாநில, ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அவரை வந்து நான் எங்களுடைய திருவள்ளூர் மாவட்டத்துல எஸ்பியா இருந்தார். அவரு அவர் எஸ்பியா இருக்கிறப்ப வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை உண்மையா வந்து பல விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை அவர் எப்படி அணுகுவாரு, ஏழை எளிய மக்களை எப்படி அணுகுவாரு, புகார்தாரரை எப்படி அணுகுவாரு, அவங்களுக்கு எந்த வழியில அவங்க நடவடிக்கை எடுத்து கொடுத்திருக்காருன்றதை நான் நேர்ல பாத்திருக்கிறேன். அவருடைய அவங்க வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரியை பத்தி அவர் சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா, அவரை வந்து என்னெல்லாம் பேசக்கூடாதா, எந்த அள எந்த அளவுல வந்து ஒரு அதிகாரிகளை பத்தி விமர்சனம் செய்யக்கூடாதோ அந்த அளவுல பேசுறாரு. இருந்தாலும் அவரை விட்டு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதிகாரிகளை குறித்து பேசினா அவருக்கு வந்து ஏதாவது மக்கள் பார்ப்பாங்க, அவருக்கு அதுல ஏதாவது யாராவது பணம் கொடுப்பாங்கன்னு திட்டமிட்டு தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சர் அவர்களையும் திட்டமிட்டு ஒரு புரளியை கிளப்பணும், அவங்க மீது வந்து ஒரு அவதூறு பரப்பணும்னு, அதாவது பிளாக் மணில இருந்து, அதாவது பதுக்கி வச்சிருந்த கருப்பு பணத்துல இருந்து இவருக்கு பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்து இவரை பேச வைக்கிறாங்க. அதனால பேசுறாரு. ஆனால் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு காவல்துறை உடனடியா வந்து சவுக்கு சங்கர் போன்ற இந்த சமூக விரோதிகளை கைது செய்து சிறையிலேயே வைக்கணும். சிறையிலேயே வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு அந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.